ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இளமை என்பது ஒரு பெரும் பிழை, நடுத்தர வயது என்பது ஒரு போராட்டம், முதுமை என்பது ஒரு துயரம் என்று கூறியவர் பெஞ்சமின் டிஸ்ரேலி, முன்னாள் பிரதமர், யுனைடெட் கிங்டம். எதுக்கெல்லாம் கணக்கு பார்க்கறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாமா? இப்படி யாரோ ஒருவர் யாரிடமோ சொல்வதை நாம் கேட்டிருப்போம். இன்றைய கார்பரேட் காலத்தில் காசில்லாமல் ஒன்றும் நடக்காது. நிஜம்தான். நம் பாக்கெட்டில் மீந்திருக்கும் கடைசி காசு வரை உருவி எடுக்க பல திசைகளிலிருந்து நீளும் கைகள் அநேகம். உண்மைதான். இவற்றையெல்லாம் எதிர்கொண்டு நமக்கே நமக்கென்று கொஞ்சமாவது சேர்த்து வைத்தால்தான் தப்பிப்போம். நிச்சயமாக அதற்காக நம் சுயநலத்துக்காக அன்பை பலி கொடுப்பது சரியா? மருத்துவமனை ஐசியூவில் அந்த முதியவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரின் உடல்நிலை மிகவும் சீர்கட்டிருந்தது. ஐசியூவுக்கு வெளியே அவருடைய இரண்டு மகள்கள் அமர்ந்திருந்தார்கள். இருவருக்கும் இடையே மௌனம் நிலவியது. சில நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் இருவருமே பேசிக்கொள்ளவில்லை. மருத்துவர் வந்தார். மூத்த மகளை பார்த்து பேச ஆரம்பித்தார். உங்க அப்பாவோட நிலைமை மோசமா இருக்கு. மூளையில சின்னதா ஒரு கட்டி, உடனே ஆபரேஷன் பண்ணியாகணும். எவ்வளவு செலவாகும் டாக்டர்? ஆபரேஷனுக்கே 4.5 லட்சம் ரூபாய் ஆகும். அதுக்கு மேல மெடிசன்ஸ், பெட், அது இதுன்னு மொத்தம் 6 லட்சம் ஆகும். மூத்த மகள் ஒரு முறை தன் தங்கையை கூர்ந்து பார்த்துவிட்டு மருத்துவர் பக்கம் திரும்பினாள். ஏன் டாக்டர் இந்த ஆபரேஷனை செஞ்சுட்டா எங்க அப்பா பொழைச்சிடுவாரா? அதை உறுதியா சொல்ல முடியாது. வயசு 70க்கு மேல ஆகுதுல்ல. அவரை பொழைக்கிறதுக்கான சான்ஸ் எவ்வளவு டாக்டர்? மருத்துவர் யோசனையோடு அவளை பார்த்தார். 30%. யோசிச்சுக்கிட்டு சீக்கிரம் சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு மருத்துவர் அங்கிருந்து நகர்ந்தார். மூத்தவளின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த இளையவள் கேட்டாள், இப்ப என்னக்கா செய்யலாம்? மூத்தவள் தங்கையை பார்த்தாள். என்ன செய்யலாம்னு நீ நினைக்கிற, அதை சொல்லு முதல்ல. இதுல யோசிக்கிறதுக்கு என்னக்கா இருக்கு? உடனே ஆபரேஷன் செஞ்சிட வேண்டியதான். அவ்வளவு பணம் உன்கிட்ட இருக்கா? தங்கை தலை குனிந்தபடி சொன்னாள். என்கிட்ட இல்லதான், ஆனா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறது நம்ம அப்பாவாச்சே, அப்படியே விட்டுவிட முடியுமா? நீ பாதி பணம் கொடு, நானும் பாதி பணத்தை எப்படியாவது புரட்டிடுறேன். அப்பாவுக்கு ஆபரேஷன் செஞ்சிடலாம். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? டாக்டர் என்ன சொன்னாருன்னு கேட்டேல. ஆபரேஷன் செஞ்சாலும் அப்பா பிழைக்கிறது நிச்சயம் இல்லை. அவருக்கு வயசும் 70க்கு மேல ஆயிடுச்சு. இந்த நிலைமையில நான் எப்படி 3 லட்சம் ரூபாய் கொடுப்பேன்? எனக்கும் 2 பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களோட படிப்பு எதிர்காலம்னு பார்த்து பார்த்து செலவழிக்க வேண்டியிருக்கு. அதுக்கெல்லாம் நானே என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இந்த பாரு, நம்ம அப்பா உயிரோட இருக்கணும்னு கடவுள் விரும்பினார்னா நிச்சயம் ஆபரேஷன் செய்யாமலே நல்லா இருப்பாரு. நம்ம அப்பா இனியும் உயிரோட இருக்க வேணாம்னு கடவுள் நினைச்சாருன்னா இந்த உலகத்திலே பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் ஆபரேஷன் செஞ்சாலும் பொழைக்க மாட்டாரு, புரிஞ்சுக்கோ. அவ்வளவுதான். தங்கை வெடித்து அழ ஆரம்பித்தாள். என்னக்கா இப்படி பேசுற? ஐசியூல இருக்கிறது நம்ம அப்பா அக்கா. மூத்தவள் பல்லை கடித்தபடி சொன்னாள். இப்ப எதுக்கு அலற? முதல்ல அலறதை நிறுத்து. எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க பாரு. அழுகையை நிறுத்துன்னு சொல்றேன்ல என்று அதட்டினாள். தங்கை கர்ச்சீஃபால் கண்களை துடைத்து கொண்டாள். மூத்தவள் பேச ஆரம்பித்தாள். எனக்கு மட்டும் அப்பா மேல பாசம் இல்லைன்னு நினைக்கிறியா? யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோ. இத்தனை லட்சம் செலவு பண்ணினாலும் 50% கூட சான்ஸ் இல்லைன்னா அந்த ஆப்ரேஷனை எதுக்காக செய்யணும்? அப்பா திடீர்னு மயக்கமாயிட்டாருன்னு ஃபோன் பண்ணினேன். நான் தானே இங்கே கொண்டு வந்து சேர்த்தேன். இது வரைக்கும் ஸ்கேனு, பிளட் டெஸ்ட்டு, எக்ஸ்ரேன்னு 15,000க்கு மேலே செலவாகியிருக்கு. நான் தானே செலவு பண்ணினேன். அதுக்கே என் ஹஸ்பண்ட் கிட்ட எப்படி கணக்கு சொல்றதுன்னு தெரியல. அப்பாவுக்கு இந்த ஆப்ரேஷன் செய்யறது வேஸ்ட்டு, அவ்வளவுதான் சொல்லுவேன். அப்புறம் உன் இஷ்டம்.
மூத்தவள் குறுகுருவென்று தங்கையை பார்த்தாள். தங்கை திடமான குரலில் சொன்னாள், சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன். தங்கை மருத்துவரின் அறையை தேடி போனாள். டாக்டர், அப்பாவுக்கு ஆபரேஷன் செஞ்சிடலாம், எனக்கு 2 நாள் மட்டும் டைம் வேணும். ஓகே மேடம், சீக்கிரம் பணத்தை ரெடி பண்ணுங்க. தங்கை ஐசியூவுக்குள் நுழைந்தாள். அப்பா கண்களை மூடி படுத்திருந்தார். அவரின் தோளை தொட்டாள். அப்பா மெல்ல கண்களை திறந்தார். லேசாக சிரித்தார். அக்கா எங்கம்மா என்று கேட்டார். அவளுக்கு ஏதோ அர்ஜென்ட் வேலையாம்பா, கிளம்பிட்டா. வீட்டுக்கு திரும்பிய முதியவரின் இளைய மகள் தன்னுடைய நகைகளை விற்றாள். நண்பர்களிடமும் தெரிந்தவர்களிடமும் கடன் வாங்கினாள். தன் கணவரிடம் அலுவலகத்தில் அட்வான்ஸாக ஏதாவது தொகை கிடக்குமா என்று கேட்க சொன்னாள். அப்படி இப்படி என்று 2 நாட்களில் மொத்த பணத்தையும் புரட்டிவிட்டாள். அந்த பெரியவருக்கு ஆபரேஷன் நடந்தது. ஐசியூவிலிருந்து ஜெனரல் வார்டுக்கு மாற்றிய பிறகு 4 நாட்களில் அவர் இறந்து போனார். இறுதி சடங்கெல்லாம் முடிந்த பிறகு அக்கா தங்கையிடம் தனிமையில் பேசினாள். நான் அப்பவே சொன்னேனே, கேட்டியா? இப்ப பாரு எவ்வளவு செலவு. ஆனாலும் அப்பாவை காப்பாற்ற முடிஞ்சதா? இந்த ஆபரேஷன் பண்ணினதுல உனக்கு என்ன கிடைச்சது? பணம் போகட்டும்க்கா. ஜெனரல் வார்டில் இருந்த கடைசி நாள்ல அப்பா என்ன செஞ்சார் தெரியுமா? என் கையை எடுத்து அவரோட உள்ளங்கையில பொத்தி வச்சுக்கிட்டாரு. என் செல்ல மகளே, நான் இந்த நிலைமையில இருந்தும் கடைசி வரைக்கும் என்னை விட்டு போகாம கூடவே இருந்தியே, அது போதும்டா. இதை நான் மறக்கவே மாட்டேன்னு சொன்னாரு. நான் கலங்கி போயிட்டேன்க்கா. அந்த வார்த்தை போதும், அதை விடவா பணம் பெருசு? மூத்தவள் பதில் சொல்ல முடியாமல் தங்கையே பார்த்து கொண்டிருந்தாள்.